நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். என்னடா பாஸ்டர் இது மாதிரி உட்காந்துட்டு பாக்குறீங்களா? இதுதாங்க அநேக பேர் சொல்லுவாங்க, ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஜெபம் மட்டும் இல்லைன்னா கூரை இல்லாத வீட்டுக்கு சமமா. நம்ம மாடி வீட்டில் குடியிருக்கலாம், ஏசி ரூம்ல குடியிருக்கலாம், அல்லது ரெண்டு மாடி மூணு மாடின்னு சொல்லி பெரிய மச்சு பூசினா வீட்டில் கூட நம்ம குடியிருக்கலாம். ஆனா நம்முடைய வாழ்க்கையில ஜெபம் மட்டும் இல்லை அப்படின்னா கூரை இல்லாத வீட்டுக்கு சமம். இந்த பாழான இந்த ஸ்தலத்துக்கு சமம் போல இருக்குமாமா. அன்பு தேவ பிள்ளைகளே, நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. நமக்கு ரொம்ப ரொம்ப ஜெபம் முக்கியம். இந்த கடைசி காலம் ஆண்டுடைய வருகை சமயமா இருக்கிறது. இந்த நேரத்துல நாம இடைவிடாமல் ஜெபிக்கணும். கொலோசியர் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் ரெண்டு சொல்லப்பட்டிருக்கு, இடைவிடாமல் ஜெபம் பண்ணு. ஆண்டவர் சொல்றார், இடைவிடாமல் ஜெபம் பண்ணு. மத்தேயு புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பதாவது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, என்னோடு கூட ஒரு மணி நேரமாவது ஜெபத்தில் விழித்திருக்க முடியாதா என்று இன்றைக்கு ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த வீடியோ பார்க்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லாரு, ஒரு மணி நேரமாவது ஜெபிக்க மாட்டீங்களா? நம்ம ஜெப வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நிறைய பேர் சொல்றாங்க, பாஸ்டர் நான் ஜெபிச்ச உக்காந்தாவே என்னால ஜெபிக்க முடியல, ஒரு விதமான சோர்வு வருகிறது, பல விதமான எண்ணங்கள் வருகிறது, பல விதமான ஆவியில ஒரு போராட்டத்தை நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. தேவ பிள்ளைகளே, நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். எபேசியர் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் பதினொன்னு சொல்லப்பட்டிருக்கு, பிசாசின் தந்திரங்களுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும். ஜெபத்தை தடை பண்ணுகிறது ஒரு பிசாசு, பிசாசின் ஆவி. தானியேல் புஸ்தகம் பத்தாம் அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பாருங்க. தானியேல் இருபத்தி ஒரு நாள் உபவாசம் போட்டு ஜெபிக்கிறான். வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத சேனைகள் வந்து தடுக்குது இன்னைக்கு. ஏன்னா பிசாசுக்கு நல்லா தெரியும், நீங்க ஜெபிச்சிட்டீங்கன்னா ஜெயம் எடுத்துருவீங்க. இன்னைக்கு குணஸ்தாலி ஸ்திரீ வீட்டை கட்டுவாள். பெண்கள் தாங்க அதிகமா ஜெபிக்க முடியும். இன்னைக்கு பெண்கள் ஜெபமே இல்லை. இன்னைக்கு சபையில பெண்கள் ஜெபமே இல்லாம போயிடுச்சு, ஏதோ கடமையாக போய் கொண்டிருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. நீங்க ஜெபிச்சீங்கன்னா அந்த வீடு மட்டுமல்ல, அந்த தேசமே அசைக்கப்படும். அல்லேலூயா. எஸ்தர் ராஜாத்தி மூணு நாள் உபவாசம் போட்டு ஜெபிச்சா, புசியாமலும் குடியாமலும் அந்த தேசத்துக்கு ரட்சிப்பு வந்தது, காரியம் ஜெயமாய் மாறியது. அல்லேலூயா. இன்றைக்கு என் அன்பு தேவ பிள்ளைகளை ஜெபிக்க வேண்டும். ஆண்கள் ஜெபிக்கிறதே இல்லை. ஆண்கள் தாங்க வீட்டின் அஸ்திபாரமே. நீங்க ஜெபம் இல்லைன்னா குடும்பம் எப்படி ஆஸ்வதிக்கப்படும்? நல்லா புரிந்து கொள்ளணும். இந்த ஜெபத்துக்கெல்லாம் தடை யார் என்றால் நாம் எதிராளியாகிய பிசாசானவன். பிசாசின் தந்திரத்துக்கு நீங்க தெரிஞ்சு கொள்ளணும். பிசாசின் தந்திரத்தை நீங்க அறிஞ்சு கொள்ளணும்.
ஏன்னா ஜெபத்தை தடை பண்ணுகிற ஐந்து விதமான ஆவிகள் உண்டு.
இந்த சைடு போறது கொமரா கோயில் இந்த ரோடு இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ரோடு பிரிச்சுல நல்லா பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தோடனே இந்த ரோடு கரெக்டா
ஜெபத்தை தடை பண்ண முதலாவது சோர்வின் ஆவி. இயேசு கிறிஸ்து வந்து பார்க்கிற பொழுது பேதுருவோ யோவானும் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
அதுல போயும் காப்பு ஆப்போசிட்டே ஃபுல்லா இருக்கும். அவங்க இவங்க
அல்லேலூயா. யாக்கோபும் தூங்கிக் கொண்டிருக்கிறாங்க. ஆமா, மூன்று பேர் தூங்கிட்டு இருக்காங்க.
அவங்க இவங்களும் அங்கதான் இவரும் அங்கதான்.
ஏன்னா ஒரு சோர்வு. அல்லேலூயா. அதுக்கப்புறம் வாசிச்சு பார்த்தீங்கன்னா பிலிப்பியர் நாலு ஆறு சொல்லப்பட்டிருக்கு கவலை. அப்ப சோர்வின் ஆவி, கவலை ஆவி. மூணாவது வானமண்டலத்தின் உள்ள பொல்லாத ஆவி. நாலாவது பலவீனத்தின் ஆவி.
அவங்க ஆயிட்டாரு, நீ வந்து இன்னும் கலவு.
ஐந்தாவது சிந்தையை சிதறடிக்கிற ஆவி. அல்லேலூயா. இந்த ஐந்து விதமான ஆவிகளும் நம்முடைய வாழ்க்கையில ஜெபத்துல தடைபடுகிறது. வேதம் அழகாய் சொல்லுகிறது, பலவானை முந்தி கட்டினால் ஒழிய கொள்ளை பொருளை கொள்ளையடிக்க முடியாது. நீங்க ஜெபத்துல உட்காரும் பொழுது உங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்ட பிறகு நீங்கள் பலவானை முந்தி கட்ட வேண்டும். அதற்கு முன்பதாக நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ண வேண்டும். அக்கினி பாஷையில ஜெபிக்க வேண்டும். நல்ல ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும். அல்லேலூயா. அதை பண்ண பிறகு பலவான முந்தி கட்டி உங்களுடைய விண்ணப்பங்களை ஏறெடுங்கள். கண்டிப்பா நான் சொல்றேன், உங்க ஜெபம் ஏறெடுக்கப்படும். ஜெபத்தை தடை பண்ணுகிற ஐந்து விதமான ஆவிகள் மீண்டும் கூட நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். முதலாவது ஜெபத்தை தடை பண்ணுகிற ஆவி சோர்வின் ஆவி. ரெண்டாவது கவலையின் ஆவி. மூணாவது பலவீனத்தின் ஆவி. நாலாவது சிந்தனை சிந்தையை சிதறடிக்கிற ஆவி. நாலாவது ஐந்தாவது நம்முடைய பலவீனங்களையும் சோர்வுகளையும் கொண்டு வந்து தடை பண்ணுகிற ஆவி. இன்றைக்கும் சரி என் அன்பு தேவ பிள்ளைகளே.